ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா vetrimaaran, Mari Selvaraj, Pa Ranjith இவங்க மூணு பேருமே தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குநர்களாக வலம் வந்துட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேர் மேலுமே ஒரு பார்வை இருக்குது. அதாவது வந்து இவங்க வந்து ஜாதி ரீதியான படங்கள் எடுக்கிறாங்க, ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான படங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை வந்து இவங்க மேலே இருக்குது. அந்த பார்வை உண்மையா? இவங்க அப்படி என்னதான் ஃபிலிம் எடுக்கிறாங்க, இல்லை இவங்களோட ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல் ஜாதியை வந்து ப ஜாதியை மையமாக வச்சு தான் இருக்கா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து வெற்றிமாறன். வெற்றிமாறனை வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாலேயே ஒரு முக்கியமான இயக்குநர்களோட பட்டியல் எடுத்தீங்கன்னா வெற்றிமாறனை தவிர்க்கவே முடியாது. அதே மாதிரி எல்லா நடிகர்களோட ரசிகர்களும் நம்ம நம்ம நமக்கு பிடிச்ச அந்த நடிகர் வந்து இவரு கூட ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஃபிலிம் மேக்கிங்கை வந்து வெற்றிமாறன் சார் வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வெற்றிமாறனோட படங்கள் எப்படின்னா, அதில் வந்து ஜாதி ரீதியான படங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் வந்துட்டு சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள், அந்த ஏற்றத்தாழ்வுகளை ஜாதியும் ஒன்று தான். ஏன்னா ஏற்றத்தாழ்வுகள்னு வரும்போது ஒருத்தன் இன்னொருத்தன் மேலே அவன் காமிக்கிற டாமினேஷன் பேர் தான் அந்த ஏற்றத்தாழ்வுன்றது வரு வருது. அதில் வந்துட்டு பல வகை இருக்குது. அதாவது வந்துட்டு ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், மத ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், அப்புறம் படிப்பு படிச்சிருக்கிறவன் படிக்காதவன் அந்த மாதிரி, அப்புறம் வந்துட்டு பணம் பணம் ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், ஸ்டேட்டஸ், அப்புறம் அதிகாரிகளும் சாதாரண மக்கள் கிட்ட அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்துறது, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளை பற்றி தான் வெற்றிமாறன் வந்து பேசுறாரு. அதுல வந்து ஜாதி இருந்தால் அதையும் வந்து அவர் பேசுறாரு. அண்ட் வெற்றிமாறனோட ஸ்டைல் என்னன்னா, அவர் கம்ப்ளீட்டா வந்து ஏற்றத்தாழ்வுகள் மட்டுமே பேசாம ஒரு கதையா போறாரு. அந்த கதையில வந்து அந்த ஏற்றத்தாழ்வுகள் அவருக்கு வந்து தேவைப்பட்டா அதை வந்து அவர் பயன்படுத்திக்கிறாரு. அதே மாதிரி அந்த ஏற்றத்தாழ்வுகள் வந்து வெறும் ஜாதி ரீதியா மட்டுமே இருக்கிறதுல பெரும்பாலும் வந்து அது வந்து அரசு அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் இடையான அந்த அதிகார துஷ்பிரயோகம், அதிகாரத்தின் ஆதிக்கம், இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவர் பேசுறாரு வெற்றிமாறன். அண்ட் ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு வெற்றிமாறன் சார் வந்துட்டு நீங்க ரீசெண்டாக அவரோட விடுதலை பார்த்திருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி விசாரணை பார்த்திருந்தாலும் சரி, இந்த மாதிரியான படங்களை அவர் என்ன என்ன எப்படி அப்ரோச் பண்றாருன்னா, ஒரு ஒரு அரசு துறையை பத்தி அவர் காமிக்கிறாருன்னா அந்த துறையில வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதாவது கம்ப்ளீட்டா வந்து கெட்டவங்க, அரசு துறையில இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்க, காவல்துறைனா கெட்டவங்க, காவல்துறை வந்துட்டு மக்களை துன்புறுத்துறாங்க, இந்த மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட்ல காமிக்காம ஒரு பேலன்ஸ்டு மைண்ட் செட்ல தான் வெற்றிமாறன் சார் வந்து காமிக்கிறாரு. த சில சில சிலர் செய்யற ஒரு அதிகார அந்த அதிகார திமிருனால சிலர் செய்யற ஒரு விஷயங்கள்னால மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, அதே மாதிரி இவங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற அதிகாரிகளும் அதுல இருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு வெற்றிமாறன் சார் படத்துல வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டா தான் வெற்றிமாறனோட படங்கள் வந்து இருக்குது. அண்ட் அடுத்து வந்துட்டு பாரஞ்சித்தோட படங்கள். பாரஞ்சித் வந்துட்டு எப்படின்னா, அவர் வந்துட்டு இந்த பேலன்ஸ் அப்படின்றது கிடையாது. அதாவது வந்து ஜீரோ பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஜீரோல வந்து வெற்றிமாறன் பண்றாரு. அதாவது வந்து ஒரு பேலன்ஸ், ரெண்டுத்துக்குமே ஒரு பேலன்ஸ். வெற்றிமாறன் வந்து ஜீரோனாலும் அதுல வந்து அதாவது ஜீரோனா அவர் வந்து கம்ப்ளீட்டா ஃபிஃப்டி ஃபிஃப்டியா பண்ணல, ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி, அதாவது வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து டாமினேட் பண்ற மாதிரி, ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, அந்த மாதிரியும் வந்து வெற்றிமாறனோட படங்கள் இருக்கும். ஆனா பாரஞ்சித்தோட படங்கள் எப்படின்னா, அவர் வந்து ஸ்டார்ட் பண்றது வந்து பாசிட்டிவா தான் ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது வந்து அவர் வந்து இந்த ஏற்றத்தாழ்வுகள், நீ வந்து என்னை வந்து ஜாதி ரீதியா வந்து துன்புறுத்தின, நீ வந்து எனக்கு அப்படியெல்லாம் கொடுமை பண்ண, இப்படியெல்லாம் கொடுமை பண்ண, இந்த மாதிரியான காட்சிகளை வந்து பா ரஞ்சித் வந்து வைக்கிறது கிடையாது. அவர் வந்து அந்த அந்த அவர் சார்ந்த அந்த சமூகத்துக்கு சமூகத்தை பத்தின ஒரு க கருத்தையோ சமூகத்தை சார்ந்த ஒரு கதையோ வந்து எடுத்துக்கிறாரு. அந்த கதையில வந்து அவர் என்னென்ன விஷயங்களை பார்த்திருக்காரோ அந்த கதையை தான் அவர் பண்றாரு. அவர் வந்து எல்லா சமூகத்துக்குமான ஒரு படமா அவர் பண்ணல. பெரும்பாலும் வந்து அவரோட கதைகள் வந்து அவரோட சமூகத்தை சார்ந்த ஒரு படமா தான் இருக்கு. ஆனா அவர் வந்து பொது வெளியில பேசும்போது வந்து அரசியல் கருத்துக்களை பேசுறாரு. அதனால வந்து அவருக்கு அவர் மேல வந்து ஒரு வெறுப்பு இருக்கு. அதாவது வந்து ஒரு ஜாதியை வந்து ஏத்துக்கிறவங்க கிட்ட ஒரு பெரிய வெறுப்பு இருக்கு. ஜாதியை வந்து இப்ப ஜாதியை பின்பற்றுறவங்க கிட்டயோ ஜாதியை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா பாக்குறவங்க கிட்டயோ வந்துட்டு ரஞ்சித் மேல ஒரு வெறுப்பு இருக்குது. அந்த வெறுப்புனால அவரோட படங்கள் வந்து ஜாதி படங்கள் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ரஞ்சித்தும் வந்துட்டு சில குறியீடுகள் வந்து வைக்கிறாரு அங்கங்க வந்து அந்த அந்த ஜாதியை வந்து மையப்படுத்துற மாதிரி அவர் அவர் சார்ந்த அந்த சமூகத்தை வந்து அவர் வந்து அந்த படங்களை காமிக்கிறதுக்காக சில குறியீடுகள் வந்து அவர் வைக்கிறாரு. அதனால வந்து அவர் வந்து ஜாதி ரீதியான படங்கள் எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை வந்து அவர் மேல வைக்கப்படுது. ரஞ்சித் வந்து பெரும்பாலும் வந்து கமர்ஷியலாக தான் படங்களை அப்ரோச் பண்றாரு. அண்ட் அடுத்து வந்து மாரி செல்வராஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மாரி செல்வராஜ் எப்படின்னா அவரோட இன்டர்வியூஸ் ஆகட்டும் அவரோட படங்கள் ஆகட்டும் அது வந்து ரொம்ப வலியா பேசும். அது நம்ம ஒரு ஸ்கேல் மாதிரி எடுத்தோம் இல்லைங்களா, ஜீரோ பாசிட்டிவ் நெகட்டிவ். இவர் வந்து நெகட்டிவ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அதாவது வந்து என்ன வந்து நீ இப்படிலாம் கொடுமைப்படுத்திருக்க, இந்த மாதிரி எல்லாம் கொடுமைகள் நடந்திருக்கு, மேல் ஜாதியினர் ஆதிக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர் எடுத்து அதை வந்து திரையில காமி காமிக்கிறாரு. அது வந்து ரீசெண்டா நீங்க மாமன்னன் படத்துல பாத்தீங்கன்னா அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. என்னன்னா அவர் வந்து ஃபஹத் ஃபாசில் கேரக்டரை வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து அவர் அந்த கேரக்டர் வந்து அமைச்சிட்டாரு. அதாவது வந்து அந்த ஃபஹத் ஃபாசில் கேரக்டர் வந்து எப்படி ஜாதி ரீதியா மற்றவங்களை டாமினேட் பண்ணுது, தன்னை சுத்தி இருக்கிறவங்கள அப்படின்றத வந்து அவர் காமிச்சிட்டாரு. அதை வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ம இதை தான் அவர் எடுத்துட்டு வந்திருக்கணும். ஆனால் அது எப்படி போய் சேர்ந்துருச்சுன்னா, மக்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, சில பேர், மக்கள்னு சொல்ல முடியாது, சில பேர் வந்து எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா அதையே வந்து பெருமையாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஜாதிக்காரன் இப்படி எல்லாம் இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல வந்து அந்த படம் வந்து போய் சேர்ந்துச்சு. ஸோ அது ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஆனா இவரோட ஃபிலிம் அப்ரோச் எப்படி இருக்குன்னா, ஒரு நெகட்டிவ் சைட்ல இருந்து இவர் வந்து ஃபிலிம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. அதாவது வந்து அப்ரஷன், அதாவது வந்து ஜாதி ரீதியாக வந்து இவங்களை வந்து அப்ரஸ் பண்ற மாதிரி, அதுக்கு அடுத்து வந்து இவங்க வந்து அதுக்கான கவுண்டர்ஸ் கவுண்டர் திங்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்றது தான் வந்து பெரும்பாலும் வந்து மாரி செல்வராஜோட படங்கள் வந்து பேசுது. அண்ட் அதே மாதிரி அவரோட இன்டர்வியூஸ்லுமே அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப நிறைய வழிகளை வந்து கட நிறைய ஒரு பெயின்ஸை வந்து கடந்து வந்திருக்காரு. அதாவது வந்து ஜாதி ரீதியான சில விஷயங்கள்னால அவர் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாரோ இல்லை அவரை சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தாக்கம் வந்து அவர் மேலே இருக்குது. அதை தான் வந்து அவர் வந்து இன்டர்வியூல பேசும்போதும் தெரியுது, அவரோட படங்கள்லையும் நமக்கு வந்து உணருது. அண்ட் அவர் வந்துட்டு அவரோட ஃபிலிம் ஸ்டைல் வந்துட்டு அவர் வந்து கமர்ஷியலாக பெருசாக அப்ரோச் பண்றதுல மோஸ்ட்லி வந்து அவர் ஆர்டிஸ்டிக் ஃபார்மாக தான் அந்த ஃபிலிம்ஸை வந்து அச்சீவ் பண்றாரு. அது சினிமாட்டோகிராஃபியில் கர்ணன்ல பார்த்தீங்கன்னாலும் சரி, மாமன்னன்ல பார்த்தீங்கன்னாலும் சரி, அவர் வந்து சில விஷயங்களை வந்து ஆர்டிஸ்டிக்காக வந்து கன்வே பண்ண பார்க்குறாரு. ஸோ இவங்க மூணு பேருக்குமே ஆனால் டார்கெட் ஆடியன்ஸ் வந்து வேற வேற மாதிரியான ஆட்கள். ஸோ அந்த டார்கெட் ஆடியன்ஸை பற்றி பார்ப்போம். ஒன்று வந்து ஒரு த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஆடியன்ஸை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஜாதியை வந்துட்டு பின்பற்றுறவங்க, ஜாதி வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இன்னொன்று வந்து ஜாதியை வந்து எதிர்க்கிறவங்க. இன்னொன்று வந்து நடுவில் இருக்கிறவங்க நியூட்ரல். இந்த நியூட்ரல் வந்து எப்படின்னா இவங்க வந்து ஜாதியை வந்து ஏற்றுக்கவும் இல்லை, எதிர்க்கிறதும் இல்லை. அதாவது வந்து ஜாதி வந்து இவங்க கிட்ட வர்ற வரையும் இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது எங்கேயோ ஒரு பிரச்சனை அந்த மாதிரி. ஒருவேளை இவங்க கிட்ட வந்து அந்த ஜாதிக்கு வந்து அந்த ஜாதின்ற ஒரு விஷயம் வந்து இவங்க மேல ஒரு தாக்கத்தை உண் உண்டாச்சுன்னா இவங்க வந்து எப்படி வேணா மாறலாம், இந்த சைடும் போகலாம் அந்த சைடும் போகலாம். ஸோ இந்த இந்த ஆடியன்ஸ் வந்து நியூட்ரல், இவங்க தான் பெரும்பாலான ஆடியன்ஸ். இந்த பக்கம் இருக்கிறவங்க வந்துட்டு ஜாதியை ஆதரிக்கிறவங்க, இந்த பக்கம் ஜாதியை வந்து ஆதரிக்காதவங்க, சரிங்களா? இந்த மாதிரி மூணு ஆடியன்ஸ். ஸோ வெற்றிமாறனோட டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா ஜாதியை ஆதரிக்காதவங்க, அதே மாதிரி சமூகத்தை வந்து சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நியூட்ரல் ஆடியன்ஸ். இவங்கள ஒரு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் டோட்டல் ஆடியன்ஸை வந்துட்டு வெற்றிமாறன் வந்து கவர்றாரு. ஸோ அதனால தான் வந்து அவரோட கமர்ஷியலாக வந்து அவருக்கு ஒரு பெரிய சக்ஸஸும் கிடைக்குது. அண்ட் அவர் மேலே அந்த ஜாதி ரீதியான வெறுப்புகள் வந்து அவ்வளோ அவ்வளோ கிடையாது. அதுவே வந்து நீங்கள் வந்து ரஞ்சித் கிட்ட வந்தீங்கன்னா ஜாதியை எதிர்க்கிறவங்க மட்டும்தான் அவரோட படங்களை வந்து பெரும்பாலும் பார்க்குறாங்க. அண்ட் இந்த நியூட்ரல் ஆடியன்ஸ்ல இருக்கிற யங்ஸ்டர்ஸ், ஏன்னா ரஞ்சித் வந்து கமர்ஷியலாக ஃபிலிம் பண்ணுறதால வந்துட்டு இதுல இருக்கிற ஒரு யங்ஸ்டர்ஸோட சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் இவருக்கு போகுது. ஸோ ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து ரஞ்சித் ஒன் பண்றாரு. அண்ட் மாரி செல்வராஜ் வந்து அந்த அப்ரஷன்லேருந்து அவர் வந்து காமிக்கிறதால அவரோட சைடு என்னன்னா ஜாதியை வந்து கம்ப்ளீட்டாக எதிர்க்கிறவங்க மட்டும்தான் அவரை பார்க்குறாங்க. அண்ட் இந்த நியூட்ரல்ல இருந்து ஒரு குறைந்த சதவீதம் மக்கள் மட்டும்தான் அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இந்த டார்கெட் வைஸாக பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் வந்துட்டு ஓரளவுக்கு நிறைய ஆடியன்ஸை வந்து போய் ரீச் ஆகுறாரு. அண்ட் அதுக்கு அடுத்தபடி ரஞ்சித் வந்து நிறைய ஆடியன்ஸை ரீச் ஆயிருக்காரு. அதுக்கு அடுத்தபடி தான் மாரி செல்வராஜ் ரீச் ஆகுறாங்க. ஜாதி மட்டும்தான் சொசைட்டியில் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு ரீதியில் வந்து மக்களை வந்து டெய்லி வந்து ஒருத்தன் வந்து இன்னொருத்தன் மேலே டாமினேட் பண்ணிகிட்டே இருப்பான். அது வந்து ஸ்டேட்டஸாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு படிப்பாக இருக்கலாம், இல்லை வந்து ரிலீஜியனாக இருக்கலாம், இல்லை கலராக இருக்கலாம், இல்லை இனமாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம். ஏதோ ஒரு ரீசனால ஒருத்தன் இன்னொருத்தன் மேலே தன்னோட ஆதிக்கத்தை வந்து காமிக்க தான் செய்வான். இதுதான் வந்துட்டு கால நடந்துகிட்டே இருக்கு. அதில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கருவியாகவும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு கருவியாக தான் வந்து ஜாதியை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து அரசியல் காரணங்களுக்காகவோ அதை வந்து அப்படியே காலம் காலமாக வந்து கடந்து வந்துட்டதாலேயோ அந்த ஜாதின்றதை வந்து தவிர்த்துக்கவே முடியல. அது வந்து ஒரு பவர்ஃபுல் வெப்பனாக ஆயிடுச்சு. அது அதை வந்து யாராலையுமே வந்துட்டு எராடிகேட் பண்ண முடியல சோஃபார். அதை வந்து எராடிகேட் பண்ற அப்படின்னு தான் அரசியல் கட்சிகள் சொல்லுது. பட் அதை வந்து பண்ண முடியல இப்போ வரையுமே. அது அது ஒன்று தான் ஏற்றத்தாழ்வுக்கு காரணமா, ஜாதி மட்டும் தான் ஏற்றத்தாழ்வுக்கு காரணமானா கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. இது இல்லைனாலும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஏற்றத்தாழ்வு இதாகிறாங்க. ஆனா இந்த மூணு பேரும் வந்து அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்துருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் என்ன, அவங்களோட வே ஆஃப் திங்கிங் என்ன, இந்த மாதிரி வந்து அதை வச்சு அவங்க வந்து படம் பண்றாங்க. இது வந்து நீங்க வந்து வெற்றிமாறன் சாரோட ஒரு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஷோல வந்து அவர் சொல்லியிருப்பார், அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு முகம் தெரியாத ஒரு நபர் வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களோட அனுபவங்கள் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த நல்லா இருந்த அனுபவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை அவங்களோட அவங்களோட அனுபவங்கள் வந்து ரொம்ப கசப்பான அனுபவங்களாகவும் ரொம்ப டார்க்கான விஷயங்களாக அவங்க வந்து ரொம்ப அப்ரேஷனுக்கு ஆளாயிருந்தாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை தான் அவங்களால எடுக்க தோணும். ஸோ இதுதான் இவங்களோட ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல். ஸோ இவங்க வந்து ஜாதி ரீதியாக எடுக்கிறாங்க, இல்லை இவங்க எடுக்கிற படங்கள் தப்பு அப்படின்னு நினைச்சிங்கன்னா அவங்க வந்து அந்த வழி வழியில போயிருக்காங்க, அந்த வழியை வந்து அவங்க அவங்க வந்து அந்த வழியை அனுபவிச்சிருக்காங்க, அவங்க வந்து அதனால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த பெயினை வந்து ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு அப்படின்றத உணர்த்தணும் அப்படின்றத தான் அவங்க வந்து ட்ரை பண்றாங்க.
மற்றபடி வந்துட்டு அதுல வந்து ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை இழிவுபடுத்தி எடுத்தாதான் அது வந்து ஜாதி ரீதியான படங்கள். ஒரு ஜாதிக்கான ஒரு பிரச்சனை அவங்க வந்து காலகாலமா வந்து அனுபவிச்சுட்டு வந்த அந்த கொடுமைகளை வந்து எடுத்து சொல்றது வந்து ஜாதி ரீதியான படங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. புத்தம் பொதுவா சில குறியீடுகள் வைக்கிறாங்க, அதுவும் வந்து அந்த குறியீடுகளை தவிர்த்துக்கலாம். எல்லாருக்குமான படமா எடுக்கிறது நல்லதுதான். ஆனா வந்து இது வந்து சின்ன விஷயம் கிடையாது. ஜாதியினால பாதிக்கப்பட்ட பட்டாங்க அப்படின்றது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அது வாய் வழியா வந்து சொல்லிடுறது வந்து ஈஸி. அதை உண்மையிலே அனுபவிச்சவங்களோட வலியை வந்து உணர்றதுன்றது வந்து அது சா அது சாத்தியமே இல்லை. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பெயின் வந்து புரியும். ஒருத்தங்க நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்ற வலி வந்துட்டு அதை அனுபவிச்சிருந்தா மட்டும்தான் தெரியும். வேற ஜாதியினருக்கு வந்து அந்த வலி வந்து அவ்வளோவா தெரிஞ்சிருக்கிறது, புரிஞ்சுக்கிறதுக்கோ அதை எம்பத்தைஸ் பண்றதுக்கோ வந்து பெரும்பாலும் வந்து முடியாது. ஸோ அவங்க வந்து அந்த பெயினை ஃபீல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த பெயினை வந்துட்டு திரை மூலமா வந்து அவங்க காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது கூட தப்பு அப்படின்னு சொன்னா அப்புறம் இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங் என்ன இருக்கு அப்படின்னு தெரியல. எனக்கு வந்து இந்த மூணு மூணு பேரோட படங்களுமே பிடிக்கும். அதாவது வந்து இந்த மூணு பேருமே வந்து ஒரு உணர்வுபூர்வமான படங்களையுமே ஒரு சமூக சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை கொண்ட ஒரு படங்களாகவும் அதுவும் வந்து கமர்ஷியல் ஸ்டைல்லையும் கொடுக்குறாங்க. அதுல வெற்றிமாறனும் ரஞ்சித்தும் கமர்ஷியலாக கொடுக்குறாங்க. அண்ட் மாரி செல்வராஜோட படங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு ஆழமான ஒரு கருத்தை வந்து வலியுறுத்துற மாதிரி வந்து ஒரு ஸ்டோரியாவும் அவர் பண்றாரு. ஸோ இவங்க மூணு பேருமே வந்து தமிழ் சினிமால இன்னும் வருங்காலங்களையுமே தவிர்க்க முடியாது. அதே மாதிரி இவங்க வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் ஃபிலிம் மேக்கிங்ல காம்ப்ரமைஸ் ஆகுறது இல்லை. வெறும் அந்த கருத்து, ஸ்டோரி இது மட்டும் இல்லாமல் அந்த ஃபிலிமோட குவாலிட்டி, அதோட அதாவது வந்து அதோட நம்பகத்தன்மை, இதோட அந்த படம் மேக்கிங்லேயே வந்துட்டு அது நமக்கு ஃபீல் ஆகும். அதாவது ஒரு ட்ரெய்லர் டீசர்லேயே இவங்க வந்து ஏதோ பலமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்ல நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் இது பின்னாடி இருக்கு அப்படின்றது ஃபீல் ஆகும். அதே மாதிரி வெற்றிமாறனை வந்து நீங்க வந்து அதுல வந்து தவிர்க்க முடியாது. வெற்றிமாறன் வந்து கமர்ஷியலாகவும் வந்து சக்சஸ் கொடுப்பாரு, விருதுகளும் வாங்கி கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த ஆக்டருக்கு வந்துட்டு ஒரு life time film life time film அப்படின்ற மாதிரியுமே அவருக்கு வந்து அமைஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து இவங்களோட ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல். ஸோ இந்த பார்வை வந்து ஓரளவுக்கு சரிதான். ஏன்னா வந்து இவங்க வந்து அந்த வழியை வந்து க கடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, மக்கள்கிட்ட புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல சரிதான். பட் இவங்களுக்கு வந்து அது இன்டென்ஷனலாக அதை பண்ணணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஸோ அவங்க அனுபவிச்சது, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது தான் வந்து அவங்க வந்து திரையில சொல்ல நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோட கன்க்ளூஷன். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.